தற்பொழுது இலங்கைக்கு தெற்காக நிலவும் காற்றுச் சுழற்சி காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு கிடைத்து வருகின்ற கனமழை நாளைய தினம் கிழக்கு மாகாணத்தில் படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு மிதமான மழை கிடைக்கின்ற அதே வேளை ஒரு சில பகுதிகளுக்கு சற்று கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அத்தோடு நாளைய தினம் வடக்கு மாகாணத்தினுடைய பல பகுதிகளுக்கும் சற்று கனமான மழை காணப்படுவதோடு எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் சிறிய அளவிலான மழையுடன் கூடிய வானிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அத்தோடு எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி அளவில் வங்காள விரிகுடாவில் மீண்டும் ஒரு காற்றுச் சுழற்சி ஏற்பட இருப்பதன் காரணமாக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் எதிர்வரும் இரண்டாம் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் மழையுடனான வானிலை மீண்டும் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை மறுதினம் வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதில் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். தொடர்ச்சியாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய தரை மேற்பரப்பு நீர்நிலைகள் தங்களுடைய மேலதிக நீரை வெளியேற்றி வருவதன் காரணமாகவும் நாளையும் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமாகவும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய மக்கள் வெள்ள அனர்த்தங்கள் தொடர்பாக எச்சரிக்கையாக நாளைய தினமும் இருப்பது அவசியமாகும்.